2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். துலாம் ராசி கேது தசை, கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் துளாராசியில் யாராருக்கெல்லாம் வந்து கேது தசை நடக்குது, அதாவது இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கோச்சார கிரகங்கள் குரு 9ஆம் இடத்துல, ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. இந்த 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதாந்திர கோள்கள், இந்த கோள்கள் கிரக நகர்வுகள் இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு? முதல்ல கேது தசை எந்த வயது காலகட்டத்தில் வரும்? 3 நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு 38 வயசுக்கு மேலே 75 வயசுக்குள்ளே வரும். நீங்கள் 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் வேணால் இருக்கலாம், எத்தனை பாதத்தில் வேணாலும் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு 38 வயசுக்கு மேலே 75 வயசுக்குள்ளே தான் இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய கேது தசை, இப்போ கேது தசை நடக்குது உங்கள் சுய ஜாதகத்தில்.
குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில். பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு. சனி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். முழுமையான பாவ கிரகம்னு சொன்னால் அது சனி பகவான். ஆனால் உங்களுக்கு யோக கிரகம் அந்த இடத்துல இருந்து இப்போ கேது தசையினால் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் பிரச்சனையில் ஒரு சில பேர் இருக்கீங்க, அந்த கடன் சுமை குறையும். மறைமுக எதிர்ப்புகள், எதிரி தொல்லை, இது எல்லாமே இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விலகும். அதாவது மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகளால் வரக்கூடிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது மாதிரி மட்டும் இல்லாமல் கடன் சுமை, ஒரு சில பேருக்கு கடன் சுமை இருக்கும். இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு கிளியர் பண்ணி விடும். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது. இது பொதுவாக சொல்லோம் அப்படின்னாக்கா, இந்த 4 கிரகங்களை வச்சு சொல்லோம் அப்படின்னாக்கா, பசங்க ரீதியாக, அதாவது வாரிசுகள் ரீதியாக நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு. 5ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும் அந்த ராகுனால. ஏன்னா சனியோட வீட்டில் இருக்கிறதுனால, 5ல் இருக்கிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்போ குலதெய்வ வழிபாடு ஒரு சில பேருக்கு கட்டாயம் இருக்கலாம். அது ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் ராகு. வாரிசுகள் ரீதியாக நிறைய செலவினங்கள், செலவு மட்டும் இல்லை, அவங்களுக்கு யாருக்காவது ஏழரை சனி அஷ்டம சனி நடந்துச்சுனாக்கா, உங்களுக்கு அவயோக தசை நடந்துச்சுனாக்கா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ராகுவால் பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. கேது 11ஆம் இடத்துல, அது சூரியனோட வீட்டில், அது ஒரு மாதம் ஒரு பலன்களை கொடுக்கும். ஏன்னா சூரியனோட நகரங்களை வச்சு தான் சொல்ல முடியும். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தசையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை ஒன்றே சிறப்பு. தெளிவான முடிவு எடுப்பீங்க, தெளிவான ஒரு எண்ணங்கள் இந்த டைம்ல இருக்கும். இப்போ கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா, அந்த கடன் வந்து தீரத்துக்கான ஒரு வழி தெரியும், அதுக்குண்டான வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஆனால் இந்த கேது தசை ஒரு சில பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும், இது நல்லது செய்யுமா? இப்போ வந்து தொழில் வேலை வாய்ப்பு, முதல்ல வேலை வாய்ப்பு பார்த்துருவோம். ஏன்னா 38 வயசுக்கு மேலே நீங்கள் 75 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா வேலை எப்படி இருக்கும்? முதல்ல கேது தசை எங்கே இருந்தால் என்ன பண்ணும் உங்கள் சுய ஜாதகத்தில்? இப்போ இந்த ராசிக்கு வந்து கேது பகவான் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, யோகரோட வீட்டில் இருந்தால் யோகத்தை செய்யும், அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா அவயோகத்தை பண்ணும். அதாவது கெடுபலன் இந்த கேது பகவானால் உண்டு. இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் எது? இந்த ராசிக்குனாக்கா அதாவது சுக்கிரனோட வீட்டுக்கு சூரிய சந்திரன் வந்து நன்மை செய்யாது. இப்போ சூரியனோட வீட்டில் தான் இருக்குது கேது பகவான், இதை விட்டுருவோம், அதை பற்றி பேச தேவையில்லை. ஏன்னா 11ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது உங்களுக்கு 11ல இருந்தாலும் சரி 10ல இருந்தாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்தில் இது வந்து சந்திரனோட வீட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து சந்திர பகவான் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் இருப்பார். இப்போ வந்து சந்திரனோட வீட்டில் இருந்தால், சூரியனோட வீட்டில் இருக்காரு, சூரியனோட வீட்டில் இருந்தாலும் நன்மை செய்யாது. 10, 11 இருந்தால் கூட இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய நன்மைகளை செய்யாது, கெடுபலன்களை அதிகமாக செஞ்சிடும். குருவுடைய வீட்டில் கேது பகவான், அதாவது தனுசு மீனம் இந்த 2 இடத்துல கேது பகவான்.
சனியோட வீட்டில் இருந்தால் கூட உங்கள் சுய ஜாதகத்தில் வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் நல்லா இருந்தது, நல்ல நட்சத்திரம் ஏறி இருந்தது உங்கள் சுய ஜாதகத்தில், அந்த கேது பகவானுக்கு மறையாமல் இருந்து சுபகிரக நட்சத்திரம் சுபகிரக பார்வை இருந்தால் மட்டுமே இந்த கேது தசைங்கிறது நல்லது பண்ணும். ஏன்னா கேது தசைங்கிறது 7 வருடம். இந்த 7 வருடத்துல அந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போற கேது தசையும் உண்டு, சுத்தமா ஒண்ணுமே இல்லாம பண்ற கேது தசையும் உண்டு. ஏன்னா அந்த வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான் பலன்கள் அமையும். இந்த ராசிக்கு யோகாதிபதியோட வீட்டுல இருந்துச்சுனாக்கா அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது யோகத்தை கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்துச்சுனாக்கா அவயோகம் செய்யக்கூடிய பலன்களை கொடுத்துரும். அதாவது கெடுபலன்களை அதிகமாக கொடுத்துரும். உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்து, அதாவது இப்போ வேலையில முன்னேற்றம் இல்லை, வேலை செஞ்சுட்டு வரேங்க, நான் எம்ப்ளாயாக இருக்கிறேன், எனக்கு பதவி உயர்வு இல்லை, ஏதோ ஒரு வேலை போயிட்டுருக்கு, இல்லை கூலி தொழிலாளர் கூட இருக்கிறேன், எனக்கு வந்து வேலை போயிட்டுருக்கு, அன்றாட ஏதோ ஒரு வேலை போயிட்டுருக்கு, இல்லை ஒரு மாச சம்பளத்தில் இருந்தால் கூட ஏதோ உருண்டோடிட்டு இருக்கு, எனக்கு சேமிப்பு இல்லை, வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நினைக்கிறேன், எதுவுமே இது வரைக்கும் சாத்தியமாகலை அப்படின்னாக்கா அந்த கேது தசை சரி இருக்காது. அப்போ இதுக்கு முன்னாடி புதன் தசை சரியா இருந்திருக்குமா? இந்த புதன் தசைனாக்கா உங்களுக்கு வந்து 17 வருடங்கள் புதன் தசை. ஒரு சில பேர் வந்து புதன் தசையில சம்பாதிச்சது எல்லாமே இந்த கேது தசையில விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா புதன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்ல அமைப்புல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த ராசிக்கு பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், அவர் 17 வருடங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இந்த கேது தசையில மொத்தமாக கடன் பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த கேது இருக்கிற இடம், அந்த கேது வந்து நம்பியிருப்பாங்க, அடுத்து கேது தசையை நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருப்பாங்க. இந்த கேது இருக்கிற இடம் வந்து அவயோகர் வீடு. இந்த ராசிக்கு அவயோகர் வீட்டில் இருந்தாலோ இல்லை யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து வேற லக்னம் அப்படிங்கிறது, அந்த லக்னம் வந்து அவயோக லக்னமாக இருந்துச்சுனாக்கா கேது தசை மொத்தமாக கெடுத்து விட்டுரும். மொத்தமாக வேலை வாய்ப்பில் பிரச்சனைகளை கொடுக்கும். வேலையில் வந்து அந்த பதவி உயர்வு கிடைக்காம, சம்பள உயர்வு கிடைக்காம, வேலை ஒரு வேலை அமையாம, இல்லைனாக்கா கேது தசையில் வேலை போனதான், ஆரம்பத்தில் வேலை போனது தான், அதுக்கப்புறம் வேலை கிடைக்காம, இது மாதிரி நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு கேது தசை சரியில்லை. இப்போ இது மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ குருவுடைய பார்வை, இப்போ ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த கடன் பிரச்சனை தீரும். மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஒரு சில பேருக்கு வந்து கேது தசை நல்லாவே இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு, பரவாயில்ல ஏதோ போயிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு, மற்றபடி மறைமுக எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, கடன் பிரச்சனை தீரும். இது மாதிரி உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் கூட, அவயோகத்துல இருந்து கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், வீட்டில் சுப விசேஷம் நடக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய உங்களுக்கு கொடுக்கும்.
கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னாக்கா இந்த வருடத்துல ஓரளவுக்கு வளர்ச்சிகளை பார்க்கலாம், பொருளாதார வளர்ச்சி பார்க்கலாம். இப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்து தொழிலில் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கேது தசையில, புதன் தசையில கொடுத்தது எல்லாமே அந்த கேது தசையில ஒண்ணுமில்லாம போயிடுச்சுங்க அப்படின்னுவாங்க. கேது பகவான் வந்து 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும், இல்லைன்னா அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ஃபுல்லாவே அந்த 7 வருடங்கள் இருக்கு இல்லையா, அது நிறைய பாதிப்புகளை கொடுத்து கேது தசை ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, அது கொடுத்த பணம் வராமல், இது மாதிரிலாம் நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்கேன். இது ஓரளவுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு தீர்வுக்கு வரும். கடன் பிரச்சனை, ஏன்னா 6ஆம் இடத்துல சனி யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான். இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிற சனி, அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். யாராவது உதவிகள் செய்வாங்க இந்த டைம்ல, காசு கொடுத்து, அதாவது பணம் கொடுத்து உதவி பண்ணுவாங்க. கடனுக்காக கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, வட்டி கட்டி முடிப்பீங்க. ஓரளவுக்காவது கொஞ்சம் கடன் சுமை குறையும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துனாக்கா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணா கூட இந்த கேது பகவான் ஓரளவுக்கு இந்த ஆண்டுங்கிறது, ஏன்னா ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, உங்களுக்கு இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வாரிசுகள் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள், ஏன்னா வாரிசுகள் ரீதியாக ஏதாவது பஞ்சாயத்து இருந்ததுன்னு வச்சுக்கலாம், ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இல்லை சொத்து பத்து ரீதியாக பிரச்சனை, இது எல்லாமே இந்த ஆண்டில் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஏன்னா குரு பார்வையை வச்சே சொல்லலாம். குரு பார்வைங்கிறது பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால அப்பா வழி சொத்து, இல்லை பூர்வீக சொத்து, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லை அவங்க மூலியமா பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் கூட அது பேசக்கூடிய சூழ்நிலை, நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுப விசேஷங்கள் ஒரு சில பேருக்கு நடக்கும். வீட்டில் வந்து பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் கூடி வரும். ராகு 5ஆம் இடத்துல இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த கேது பகவான் தசையில. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 7 வருடங்கள்ல முதல் 3.5 வருடம் ஒரு பலன், பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடங்கள் ஒரு பலன். எல்லாத்துக்குமே நம்ம பிரித்து சொல்ல முடியாது. யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா 7 வருடங்களும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா 3.5 வருடம் 3.5 வருடம் பிரித்து தான் கொடுக்கும். அது வந்து லக்ன யோகத்தை பொறுத்து. லக்ன யோகராக வந்தால் முதல் 3.5 வருடம் 7 வருடமும் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு லக்ன பகை கிரகம், அதாவது இந்த ராசிக்கு பகை கிரக லக்னமா வந்துட்டீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு முதல் 3.5 வருடம் நல்ல பலன்களை கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடங்கள் கெடு பலன்களை கொடுக்கும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க சுய தொழில் செய்றீங்களா கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் பிரச்சனை இருக்கா கொஞ்சம் கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, இல்லை வந்து ட்ரேடிங் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் போடுறது, பணம் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்கள் எதில் வந்து நீங்கள் பணத்தை போட்டாலும் சரி, அந்த வருமானங்கிறது கொஞ்சம் கம்மியாகும். தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான பலன்களை தான் கொடுக்கும். தொழிலுங்கிறது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். பெருசாக கடன் கொடுக்கல் வாங்கல் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கேது தசையில் நிறைய பேசிட்டே இருக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா 10 டீட்டெயில் எடுக்கணும். இதில் நிறைய சொல்ல ஆரம்பித்தோம்னாக்கா உங்களுக்கு நிறைய குழப்பங்களை கொடுக்கும். அதனால கேது தசையை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். இந்த லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா லோன் கிடைக்கும், கடன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா கடன் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகளோட பயமெல்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. ஓரளவுக்கு சுமூகமான ஒரு வெற்றி வாய்ப்புகளை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கேது தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய குழப்பங்களை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த தசைங்கிறது நிறைய டீட்டெயில் எடுக்கணும், 1 2 மட்டும் இல்லை, இது சொல்லிட்டே போகலாம். அதனால இந்த கோச்சார கிரகங்கள் கேது தசையில் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.